Hi hello வணக்கம் மக்களே. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து ஆர்சிபி வந்து CSK ஜெயிச்சு வந்து பிளே ஆஃப்குள்ளே போயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆர்சிபி டீமுக்கு வந்து ஒரு பெரிய வாழ்த்துக்கள். இதில் வந்து தல தோனி வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் யாருக்குமே வந்து கை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து சோஷியல் மீடியா வந்து பயங்கர தீயாக பரவிட்டு இருக்கு. அவர் யாருக்கிட்டையுமே கை கொடுக்காம அவர் பாட்டு போயிட்டாரு. ஸோ இது வந்து டிவிலேயே நான் அந்த விஷயத்தை பார்த்தேன். ஸோ நிறைய பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆர்சிபி ஃபேன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல தோனிக்கு வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பே கிடையாது, ஸோ அவர் வந்து பிளேயர்ஸுக்கு கை கொடுக்காம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்கானுங்க. பட் ஆக்சுவலி அங்கே என்ன நடந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் சில ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து CSK ஃபேன்ஸை வந்து CSK ஃபேன்ஸ் வந்து கலாய்ச்சிலாம் வந்து நிறைய வீடியோஸ்லாம் வந்து நான் பார்த்தேன். ஸோ அதை பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோவில் போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த தல தோனியோட இன்சிடென்ட்டுக்கு வருவோம். அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தல தோனி அவர்கள் வந்து ஃபீல்டில் வந்து ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்திருக்காரு, கைக்கு ஹேண்ட் ஷேக் கொடுக்கறதுக்கு நின்றுட்டு இருந்திருக்காரு. பட் வந்து ஆர்சிபி பிளேயர்ஸ் வந்து அவங்க அந்த வின் பண்ண அந்த மூமெண்ட்டை வந்து ரொம்ப நேரம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்ததுனால இவர் வந்து யாருமே ஹேண்ட் ஷேக் பண்ண வராம வராததுனால வந்து இவர் போயிட்டார். ஸோ இது வந்து ஒரு வீடியோவில் வந்து ஆங்கர் வந்து அவர் தெளிவாக வந்து அவரும் வந்து சொல்லியிருக்காரு.
Dhoni was waiting to shake hands uh, after the game, but R C B just continued celebrating, so he just walked off.
I haven't seen the pictures, but it doesn't matter.
Yes.
You win a World Cup final, you display your emotion, you still shake hands with the opposition.
Mm.
It's one of the great things about our game, because sim- it's symbolic of the fact that now our antagonism is over. We did not give an inch to each other, but now the antagonism is over. It was just a game. We shake hands, go back and then celebrate again. So I, I haven't, I haven't seen.
But Harsh, also, if there was ever a time for a group of players to show awareness of we don't know.
Mm. Yes.
If that was M S Dhoni's last game, and those players have run around the ground doing handstands, when all they need to go, go, wait a minute, the legend's over there.
Last game.
We have to just go and shake his hand. We shake his hand, and then we're going to do a few cartwheels and handstands and flips. That's absolutely fine. But
so அது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேர்ல்டு கப்பை வின் பண்ணாலும் ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து டீம் பிளேயர்ஸ்க்கு வந்து ஆப்போசிட் டீம் பிளேயர்ஸ்க்கு வந்து போயிட்டு ஃபர்ஸ்ட் ஆல் ஹேண்ட் ஷேக் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறமா உங்கள் செலிப்ரேஷன் நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள். ஸோ இது வந்து தோனியோட லாஸ்ட் சீசன் லாஸ்ட் மேட்ச் அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு சைடு இருக்க, கிரவுண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தல தோனியை வந்து ஆர்சிபி ஃபேன்ஸ்லாம் வந்து சேன் பண்ணி கலாய்ச்சிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Thala for reason out of the season அப்படின்னு சொல்லிட்டு தல தோனியை வந்து அவர் அங்கே போகும்போது நிறைய வந்து கத்திருக்காங்க. ஆர்சிபி ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா CSK ஃபேன்ஸ் யாரெல்லாம் வராங்களோ அவங்களாம் பிடிச்சி கலாய்ச்சி நிற்க வச்சு அந்த ஒரு பொண்ணை கூட CSK அந்த ஜேர்சியை கழட்டுங்க அப்படின்னு சொல்லி கூட நிறைய ட்வீட்ஸாக நான் பார்த்தேன். நிறைய பேர் வந்து ட்விட்டரில் நிறைய பேர் என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, ஆர்சிபி ஃபேன்ஸ் வந்து ஒரு ஜாம்பிஸ் மாதிரி CSK டிஷர்ட்டை போட்டுட்டு போனாலே வந்து நம்மளை கலாய்க்கிறாங்க, ஸோ எங்களால் சேஃபாக வீட்டுக்கு போக முடியல அப்படின்னு வந்து நிறைய பேர் ட்வீட்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ CSK சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியலாக வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஏன்னா எல்லோரும் வந்து சேஃபாக வீட்டுக்கு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இது யார் மேலே தப்பு? CSK ஃபேன்ஸும் வந்து இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆர்சிபி சைடு ஆர்சிபி ஃபேன்ஸ் சைட்லேருந்து ஒரு குற்றத்தை வைக்கிறாங்க. CSK ஃபேன்ஸும் வந்து இந்த மாதிரி ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்க இந்த அதில் இல்லைன்னு சொல்ல வரல. பட் ஆனால் இந்த நியூஸ் மீடியா அளவுக்கு வர அளவுக்கு இங்கே வந்து யாரும் வந்து CSK ஃபேன்ஸும் வந்து இந்த மாதிரி பண்ணதில்லை, ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் வந்து ஆக்சுவலி ஆக்சுவலி ஆர்சிபி வந்து பிளே ஆஃப்குள்ளே தான் போயிருக்கு. இன்னும் எலிமினேட்டர் ரெண்டு எலிமினேட்டர் ரவுண்ட் இருக்குது, அண்ட் அதுக்கப்புறமா ஃபைனல் இருக்குது. ஃபைனலில் போய் வின் பண்ணால் தான் கப்பே வாங்க முடியும். ஸோ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, CSK ஜெயிச்சதே ஒரு பெரிய கப்பு வின் பண்ண மாதிரி அவங்க சந்தோஷப்படுறாங்கன்னா அப்போ சிஎஸ்கேவோட பவர் என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இங்கே சென்னைக்கோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இங்கே சென்னைக்கும் மும்பைக்கும் ஒரு பெரிய ஒரு ரிவால்ரி இருக்குது. பட் அப்படி இருக்கும்போது கூட சென்னையில் ரோஹித் சர்மா ஒரு நூறு அடித்தா அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, அது ஒரு நல்ல கேம். மும்பையே வின் பண்ணால் கூட இங்கே நல்ல ஒரு நல்ல கேம் அப்ரிஷியேட் பண்ணுற க்ரௌட் இங்கே இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து எந்த ஒரு பிளேயரும் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து கிரவுண்டில் இந்த மாதிரி சேன் பண்ணி இந்த மாதிரி கத்தி கலாய்ச்சி அவங்கள வந்து சென்னை க்ரௌட் வந்து அசிங்கப்படுத்தவே மாட்டாங்க. தலை தோனியை வந்து இந்த மாதிரி க்ரௌடில் வந்து எல்லாம் கத்தி சேன் பண்ணி அவரை வந்து இந்த மாதிரி கலாய்ச்சது வந்து ஒரு தப்பான விஷயமா பார்க்குறேன். ஏன்னா ஒரு இந்தியாக்கே வந்து ஒரு பெரிய ஒரு ப்ரைட், எங்கே போனாலும் வந்து அவருக்கும் ஒரு ஒரு மாஸ் ஒரு கூட்டம் ஒன்று இருக்குல்ல. ஸோ வந்து இப்போது இதுதான் ஒரு லாஸ்ட் கேம், ஒரு லெஜெண்ட்டு, அவர் ரிட்டையர் ஆக போகிறார் அப்படிங்கும்போது அவருக்கான மரியாதை நீங்கள் கொடுத்துருக்கலாம். நீங்கள் செலிப்ரேட் பண்ணுங்கள். செலிப்ரேட் பண்ணுறது வந்து அவங்க அவங்களோட தனிப்பட்ட ஒரு விஷயம். அவங்க ஒரு டீம் ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க, ஓகே. பட் தோனிக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மரியாதை அவங்க கொடுத்துருக்கணும். இப்போ தோனியோட லாஸ்ட் சீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. தோனி இதுக்கப்புறமா வந்து CSK ஆட மாட்டாரா? எனக்கு தெரிஞ்சு இவர் ஒரு சீசன் ஆடணும். இது வரைக்குமா அஃபிஷியலாக தலை தோனி வந்து நான் ரிட்டையர் ஆக போகிறேன்னு சொல்லலை. அண்ட் மேபி இதுக்கப்புறமா அவர் சொல்ல வாய்ப்பு இருக்குது, பட் இல்லாமலும் போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் எனக்கு என்னன்னா ஒரே ஒரு ஆசை, கடைசி ஒரு சீசன் தலைவா, ஒரே ஒரு சீசன் பெருசாக ரிவெஞ்ச் ஒன்று எடுத்துகிட்டு ரிட்டையர் ஆகிடுங்க. நீங்கள் எங்களுக்காக கூட ஆட வேணாம். அடுத்த சீசன் ரெண்டு மேட்ச் ரெண்டு மேட்ச் நடக்குமா, அந்த ரெண்டு மேட்ச்சில் பெருசாக ரிவெஞ்ச் ஒன்று எடுத்துகிட்டு Ready ஆகிடுங்க, அது போதும்.
சம்சே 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 சம்சே.
Ladies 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 ladies.
லேடிஸ் கொடுங்க.